சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜூலை பத்தொம்போது ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை பத்தொம்போது ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட். சேலத்துல ஒரு கோயில் இருக்கு, அதுக்கு பேரே பாருங்க, தலைவெட்டி முனியப்பன் கோயில்னு பேரு. தலைவெட்டி முனியப்பன் கோயில் அப்படின்னு அந்த கோயிலுக்கு பேர் இருக்குது. ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா கேஸ் நடந்து ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டுக்கும் அந்த வேற ஒரு குழுவுக்கும் பெரிய கேஸ் நடந்து கடைசியாக ஹைகோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட்டு ரெண்டு ஜட்ஜஸ் பெஞ்சு உட்காந்து அவங்க நேராக இன்ஸ்பெக்ஷனுக்கே போய் அந்த கோயிலே எல்லாத்தையும் பார்த்துட்டு ஜட்ஜ்மெண்ட் போட்டாங்க. என்ன தெரியுங்களா? அது தலைவெட்டியும் இல்லை, அது முனியப்பனும் இல்லை, புத்தர். புத்தர் இந்த உலகத்துல தலைக்குள்ள ஏதாவது வேணும்னு ஆசைப்பட்ட ஒத்த மனுஷன் புத்தர். அவரை தலைவெட்டி முனியப்பனா நம்மால் ஆக்கிட்டான். அப்புறம் அங்க என்னென்ன வெட்ட முடியுமோ எல்லாம் வெட்டுறா. யாரு? புத்தருக்கு. ரெண்டு ஹைகோர்ட் ஜட்ஜஸ் ஸ்ட்ரைட்டா போய் ஸ்பாட்ல இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அப்புறமா ஆர்குமெண்ட்ஸையும் வச்சு அவங்க ஜட்ஜ்மெண்ட் போடுறாங்க. என்ன இது? புத்தர், புத்தர் சிலை, எனவே நீங்க மரியாதையா பௌத்த நிறுவனத்து கையில கொடுத்துடுங்க, இல்ல நீங்க இந்து மரபின்படி இந்த கோயிலை பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் போட்டாச்சு. பேசாம கொடுத்துட வேண்டியதுதானே. நம்மால் அதுக்கும் தலப்பா கட்டி அதுக்கு மேல என்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி முடியாது பட. நீ என்ன பெரிய ஹைகோர்ட்ல உட்காந்து சொன்னாப்புல கேட்கணுமா? நாங்க சுப்ரீம் கோர்ட் சொன்னாலே கேட்க மாட்டோம், அப்புறம் ஹைகோர்ட் சொன்னா எப்படி கேட்போம் அப்படின்னு கடைசியா அவங்க கெஞ்சி, அந்த பௌத்த அமைப்பை கெஞ்சி, பௌர்ணமி பௌர்ணமி அது எங்களுக்கு விடுங்கடா. ஏன்னா புத்தருக்கு எல்லாமே பௌர்ணமி, வாழ்க்கையில எல்லாமே பௌர்ணமியில் தான் நடந்தது அவருக்கு வரிசையா. அதனால பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு இதாக கருதுவார்கள் பௌத்த மரபினர்கள். அவங்க கேட்குறாங்க பௌர்ணமிக்கு பௌர்ணமி எங்களுக்கு விடுன்னு. கடைசியாக கோர்ட்லேருந்து ஆர்டர் போட்டாங்க, பௌர்ணமிக்கு முதல் நாள் இரவு அவங்க கிட்ட ஒப்படைச்சோன்னும் அவங்க அந்த பூஜையை பண்ணுவாங்க. அப்புறமா அந்த முடிஞ்சு இரவுக்கு மேலே தான் அந்த கோயிலை உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க, அது வரைக்கும் நீங்கள் யாரும் அவங்கள ஒன்றும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு. நம்மளால் என்ன பண்ணிட்டான், முதல் நாள் கோயிலுக்கு போனவன் கோயிலை விட்டு வெளியே போகல, ராத்திரி முழுக்க அங்கே உட்காந்துக்கிட்டான். அவங்க உள்ள வர முடியாது இல்லை, ராத்திரி உள்ள வரக்கூடாது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அப்படின்னு உள்ள உட்காந்துக்கிட்டு அவங்க அவங்களே ஏற்கனவே பௌத்தர்கள், அடித்தடியில் இறங்க முடியாது, அவங்கள உள்ளேயே விடலை. கடைசி வரைக்கும் அவங்கள முடியவே இல்லை. இன்னைய வரைக்கும் ஹைகோர்ட்டோடைய ஆர்டரை எக்ஸிக்யூட் பண்ணவே முடியல அந்த இடத்துக்குள்ள. எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜட்ஜ்மெண்ட். நான் ஒன்று சொல்லட்டுமா? என் மதத்துக்கு ஒரு அநியாயம் இழைக்கப்பட்டால் அது என்னுடையதாக ஆக்குவேன் என்று சொல்லுவதைப் போல, நான் இன்னொரு மதத்துக்கு அநியாயம் இழைத்திருந்தால் அதை சரி செய்வேன் என்று சொன்னால் மட்டும்தான் சரியான நாகரிகம் வளர்ந்திருக்கிறது என்று பொருள். எனக்குன்னா ஒரு நியாயம், அவனுக்குன்னா ஒரு நியாயம். என் மதத்துக்கு ஒண்ணுன்னா நான் கத்துவேன், அதுவே வந்து நான் தப்பு பண்ணியிருந்தா அதை கண்டுக்காம அப்படியே போவேன்னா தப்பு இல்லையா? அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களா? யோசிக்க மாட்டாங்களா?
இந்த எண்ணம் வரும். என் மதம்னா எல்லாமே கரெக்டு, ஆனா அடுத்த மதத்துக்கு நான் அநியாயம் பண்ணிருந்தேன் அப்படின்னு சொன்னா என்னை திருத்திக்கவே மாட்டேன் அப்படின்னா அது எந்த வகையோட நியாயமா என்ன முடியும்? நான் இன்னொரு மதங்களை குறை சொல்றதுக்காகவோ விமர்சனம் பண்றதுக்காகவோ சொல்லல. ஸ்ரீரங்கம் கோயில் திரும திருப்பணியே வந்து திருமங்கையாழ்வார் பண்ணாரு, கரெக்டு. நாகப்பட்டினத்தில் இருக்கிற புத்தர் தங்க சிலையை அவர் திருடிட்டு வந்து தானே பண்ணாரு. நாகப்பட்டினத்துல இருந்த புத்த விகாரத்துல இருக்கிற புத்தருடைய தங்க விக்கிரகத்தை திருடிட்டு வந்து திருடலாமா? அதை நீங்க எந்த கடவுள் பேரால சொன்னாலும் திருட்டு நியாயமாயிடுமா? நம்ம அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை மனசாட்சி. இதுதான் எனக்கு வருத்தம். நிறைய படிக்கிறாங்க, ஆனா தன்னை திருத்திக்க மாட்டேங்கிறாங்க, அடமெண்டா நிக்கிறாங்க, ஃபெனட்டிக்கா நிக்கிறாங்க, தான் சொன்னதே சரி அப்படின்னு பேசுறாங்க. இப்போ நான் ஒரு மதத்து மேல மட்டுமே ஒரு விமர்சனம் வைக்கிறேன்னு பொருள் அல்ல. இஸ்லாத்திலும் எனக்கு உடன்பாடு இல்லாத எவ்வளவோ கருத்து உண்டு, கிறிஸ்துவத்திலும் எனக்கு உடன்பாடு இல்லாத எவ்வளவோ கருத்துக்கள் உண்டு. அதில் நான் படிக்கிற போது சிந்திக்கிற போது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்கள் கிறிஸ்துவத்திலும் உண்டு, இஸ்லாத்திலும் உண்டு. ஆனால் நான் ஒன்றில் தெளிவாக இருக்கிறேன், அவற்றை விமர்சிக்கிற உரிமை எனக்கு இல்லை. அது அடுத்த வீட்டு விஷயம். அடுத்த வீட்டு விஷயத்தில் நான் தேவையானால் இனிப்பு வாங்கி கொடுக்க முடியுமே ஒழிய அவர்கள் வீட்டுக்குள் போய் சண்டை போட முடியாது. அதில் அவர்களில் யார் சரியான அறிவாளிகளோ அவர்கள் சண்டையை போட்டுக் கொள்ள வேண்டும். நான் போய் இதில் தலையிட முடியாது. ஆனால் என்னுடைய வீட்டில் ஒரு பிரச்சனை வருகிற போது அதில் நான் தலையிடுவது என்பது தவிர்க்க முடியாதது. இந்த உணர்வு நமக்கு வரல. நான் மற்ற சார் சுதந்திரத்தை பத்தி ஒரு டெபனிஷன் நான் சுதந்திர தின விழால பேசும்போது ஜி டிவில சொன்னேன். என்னை யாரும் அடிமையாக்க கூடாது என்பது மட்டும் சுதந்திரம் அல்ல, நானும் யாரையும் அடிமையாக்க மாட்டேன் என்று கற்றுக்கொள்வதுதான் உண்மையான சுதந்திரம். நான் அடிமைத்தனத்துக்குத்தான் எதிரியாக இருக்கிறவனே ஒழிய யாரோ ஒருவனை எனக்கு அடிமையாக வைத்துக் கொண்டு சுதந்திர தின விழா கொண்டாடினால் என்னை விட மோசமான நபர் இந்த உலகத்தில் இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், நான் யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டேன், ஆனா எனக்கு ரெண்டு பேரும் அடிமையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அது எப்படி பண்பாடோடு சேர்ந்தது? ஏன்னா தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். மனத்துக்கண் மாசியில நாதல் அனைத்து அரண். முதல்ல உன் மனசாட்சியை கேளு, நீ சரியா இருக்கியா, நீ பண்றது சரியா, இந்த காரியம் பண்ணலாமா, நம்ம இந்த இந்த மாதிரி ஒரு தவறை செய்யறமே அது நியாயமா, எல்லாத்தையும் யோசிக்கணும். நான் எதற்காக இந்த கருத்தை சொல்றேன்னா, நான் மற்ற மதங்களுடைய எல்லா செயல்களும் நியாயம் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. எனக்கு சில கருத்து வேறுபாடு உண்டு. நான் மதமாற்றத்தை ஒப்புக்கொள்ளுகிறவன் இல்லை, பெண்ணடிமைத்தனத்தை ஒப்புக்கொள்ளுகிறவன் இல்லை. அண்மையில தாலிபான்ல வந்து ஒண்ணு போட்டிருக்கிறார், பெண்கள் இருக்கிற வீட்டில் ஜன்னல் இருக்கக்கூடாது.
பெண்களுடைய தன்மை வெளியில் படக்கூடாது என்பதற்காக தாலிபான்ல என்ன பண்ணிருக்கிறாங்க, ஜன்னல் இருக்கக்கூடாது, ஏற்கனவே ஜன்னல் இருக்குமானால் அது அடைத்து வைக்கப்பட வேண்டும். நியாயமா அது? என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டா, இன்னொருவரை பற்றிய விமர்சனத்துல எனக்கு ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லையோடு நான் திரும்பி வந்துடணும், அதுக்கு மேல நான் எந்த எல்லைக்குள்ளேயும் போக முடியாது. ஆனா என்னுடைய மனசாட்சி சொல்லணும், நான் சரியா இருக்கிறேன்னா, என்னுடைய விஷயத்துல நான் நேர்மையா இருக்கிறேன்னா, நான் செய்யக்கூடாத தவறுகளை செய்கிறேன்னா அப்படிங்கிறத யோசிக்கணும். இந்த நாட்டுல புஸ்தகத்துக்கு பஞ்சமா, இலக்கியங்களுக்கு பஞ்சமா, நூல்களுக்கு பஞ்சமா? எல்லாம் படிக்கிறோம், மனப்பாடம் பண்றோம், ஒப்பிக்கிறோம், எல்லாம் பண்றோம். எதையுமே நம்ம லைஃப்ல எடுத்துக்கிறது இல்லைன்னா எப்படி வாழ்க்கை மாறும்? நீங்க இதை படிச்சிருப்பீங்களோ படிக்கல, ராமானுஜர் வாழ்க்கை வரலாறு படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். சிற்பி பாலசுப்ரமணியத்துடைய புஸ்தகம் அருமையான புஸ்தகம், கலைஞரும் எழுதியிருக்கிறாரு ராமானுஜருடைய வாழ்க்கை வரலாறு, குமாரவாடி ராமானுஜாச்சாரியார் எழுதியிருக்கிறாரு. இன்னும் ஒரு பத்து இருபது பேர் ராமானுஜருடைய வாழ்க்கையை ரொம்ப அழகா நல்ல ரொம்ப அருமையான முறையில் எழுதியிருக்கிறாங்க. சிற்பி பாலசுப்ரமணியம் கொஞ்சம் விரிவாக எழுதியிருக்கிறார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க. காஞ்சிபுரத்தில் திருக்கச்சி நம்பிகள்னு ஒருத்தர் இருந்தார். காஞ்சிபுரத்தில் இருந்ததால அவருக்கு திருக்கச்சி நம்பிகள்னு பேரு. ராமானுஜர் அவரை ரொம்ப மரியாதையாக மனதில் கொள்ளுவார். ஆனால் அவர் வேறு வர்ணம், பட் அவர் மேல ரொம்ப மரியாதை உண்டு ராமானுஜருக்கு. ராமானுஜருக்கு குரு பெரிய நம்பிகள்னு ஒருத்தர். அந்த பெரிய நம்பிகள் வீட்டு கிரகப்பிரவேசம் காஞ்சிபுரத்தில். அவர் வீடு கட்டி வீட்டுக்கு புண்ணியார்ஜனம் பண்ண போறார், கிரகப்பிரவேசம் பண்ண போறார். அந்த பெரிய நம்பிகள் கிரகப்பிரவேசம் பண்ண போற போது இதை பாருங்க, நாளைக்கு காலையில விடிய காலையில கிரகப்பிரவேசம்னு வச்சிருக்கிறாங்க. ராத்திரி ஒரு பதினொன்னு பன்னெண்டு மணிக்கு என்ன பண்ணிட்டார் இந்த திருக்கச்சி நம்பிகள், நேரா பெரிய நம்பிகள் கட்டி இருக்கிற வீட்டுக்கு போய் ஒவ்வொரு ரூமா பார்த்து, இது இன்னாரையா, இதுதான் இதுவா, சயன அறையா, இதுதான் தளிகை பண்ற இடமா, இதுதான் சமையலாகுதா, அப்படி எல்லாம் பார்த்துட்டு கடைசி வரைக்கும் போய் புழக்கடை தோட்டம் எல்லாத்தையுமே இப்படி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அப்போ எல்லாரும் கேட்டாங்க, என்னங்க கிரகப்பிரவேசம் நாளைக்கு காலையில தான், ஆனால் நீங்கள் இப்போ வந்து பார்க்குறீங்களே என்ன சமாச்சாரம்? அந்த காலத்து மரபுப்படி வேறு வர்ணத்தவர்கள் ஒரு எல்லையோடு நின்று வீட்டுக்குள்ள வர முடியாது. அது கிரகப்பிரவேசம் ஆயிட்டா அப்புறம் உள்ள வந்து பார்க்க முடியாது. எங்க பெருமாளுக்கு பூஜை ஆகும், எங்க தளிகை ஆகும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நான் இப்போ வந்து பார்த்தாதான் உண்டு, நாளைக்கு அப்புறம் இங்க எல்லாம் கிரகப்பிரவேசம் பண்ணியாச்சுன்னா புண்ணியாஜனம் பண்ணியாச்சுன்னா நான் உள்ள வர முடியாது, அதனால நான் எல்லாத்தையும் இப்பவே பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷம், நல்ல வீடு, அவர் நல்லா இருப்பார்னு சொல்லுங்கன்ட்டு வெளியே போயிட்டார் அவர் பாட்டுக்கு. உடனே ஓடி போய் ராமானுஜர்கிட்ட சொல்றாங்க இந்த சமாச்சாரத்தை, இந்த மாதிரி திருக்கச்சி நம்பி வந்துட்டாரு, எல்லோ ரூமுக்குள்ளேயும் போயிட்டு போனாரு, அந்த சமயக்கட்டு வரைக்கும் போனாரு, புழக்கடை வரைக்கும் போனாரு, தோட்டத்து வரைக்கும் போனாரு. அப்படி டக்குன்னு ராமானுஜர் சொன்னார், நாளை காலை கிரகப்பிரவேசம் நிறுத்தப்பட்டது.
பெரிய நம்பிகள் முதல்ல பெரிய நம்பிகள்கிட்ட போய் சொல்றாங்க, இது மாதிரி உங்க வீட்டுக்குள்ள பூந்தாரு, இங்கெல்லாம் பார்த்தாரு, அங்கெல்லாம் பார்த்தாரு, அவர் இது வரைக்கும் போனாரு அப்படின்னு பெரிய நம்பிகள் சொன்னாரு. நாளை காலை கிரகப்பிரவேசம் நிறுத்தப்பட்டது அப்படின்னு. நிறுத்தப்பட்டது. அதை ஒடியாந்து ராமானுஜர்கிட்ட சொல்றாங்க, இது மாதிரி நிறுத்தப்பட்டதுன்னு பெரிய நம்பிகள் சொன்னார். கரெக்ட், திருக்கச்சி நம்பி உள்ள போயிட்டார்ல, ஆமா, நாளை காலை கிரகப்பிரவேசம் நிறுத்தப்பட்டது. யாருக்கும் ஒன்னும் புரியல. அப்ப என்னங்க அர்த்தம்? அவர் உள்ள விடக்கூடாதா என்ன? நீங்க ராமானுஜருடைய ஸ்டேட்மெண்ட் கேட்கணும். இல்லை, மிக உத்தமனான திருக்கச்சி நம்பியின் பாதம் பட்ட இடத்தை நாம் வேறு மந்திரங்கள் சொல்லி கெடுத்து விடக் கூடாது. அவர் பாதம் பட்ட இடத்தை எதுவும் செய்து விடாதீர்கள். இதற்கு மேல் ஒரு புண்ணியமை அங்கு ஏற்படுத்த முடியாது. இதற்கு மேல் ஒரு தூய்மையை இன்னொருவர் ஏற்படுத்த முடியாது. தூய்மையே வடிவமானவர் திருக்கச்சி. அவர் பாதம் பட்ட இடத்தை நீங்கள் தேவையற்ற உங்களுடைய நுழைவின் மூலமாய் கெடுத்து விடாதீர்கள். கிரகப்பிரவேசம் முடிந்து விட்டது. இலக்கியத்தில் இருக்குல்ல, ராமானுஜர் வாழ்க்கையில் இருக்குல்ல, எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்குல்ல. என்ன அப்படிப்பட்ட ஒரு குலத்தை சார்ந்தவர் வீட்டில் வந்து போனது, உண்மையான பக்தியுடையவர் வந்து போனது என்பது சிறந்த விஷயம் என்று சொல்லுகிற போது நாம் ஒரு சிலரை மட்டும் அர்த்த மண்டபத்துக்குள் நுழையக்கூடாது என்று சொல்வது எந்த வகையில் நியாயமானது? பிரபந்தத்துக்கு இசையமைக்கக்கூடிய சக்தி உடைய ஒரு மிகப்பெரிய இசை ஞானி இந்த மண்டபத்தை தாண்டி வர முடியாது, அந்த மண்டபத்தை தாண்டி வர முடியாது என்றால் கற்கிறோம், கற்ற வழியில் நாம் நிற்பதில்லை, நிற்பதில்லை, பிறரை வெளியில் நிறுத்துகிறோம். அது இன்னும் அவமானகரமானது. நான் ஏன் இவ்வளவு கோவப்படுறேன் அப்படின்னு பல பேர் கேட்கிறாங்க. சார், இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இந்து மதம் அப்படியே கீழே போயிடுச்சு, மற்ற மதங்கள்லாம் மத மாற்றத்தாலையும் வன்முறையினாலும் வளர்ந்துகிட்டே வருது அப்படின்னு ஒரு சார்ஜ் சொல்றாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த மதத்துல ஃபார்வர்டு இருந்தாங்க, ஓபிசி இருந்தாங்க, ஷெட்யூல்டு காஸ்ட் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க. முதல்ல யார் வெளியே நிறுத்தினது? முதல்ல யார் வெளியே நிறுத்தினது? சார், நம்ம வெளியில நிறுத்தி வச்சா எவனும் கூட்டிட்டு போக மாட்டானா? நீயும் உள்ள விட மாட்ட, இன்னொருத்தரும் கூட்டிட்டு போக கூடாது, நீயும் மதிக்க மாட்ட, இன்னொருத்தரும் மதிக்க கூடாது அப்படின்னா how can we can tolerate this cruelty? நீயும் மதிக்க மாட்ட, அடுத்தவனையும் மதிக்க விட மாட்ட அப்படின்னா யாரும் இந்த இந்த கொடுமையை சகிச்சுக்க முடியாது. அப்ப நம்ம ராமானுஜர் வழியில் நின்றோமா? இவ்வளவுதான் என்னுடைய கேள்வி. ராமானுஜருக்கு சிலை வைக்கிறோம், அந்த சிலைக்கு என்ன பேர் தெரியுங்களா? தி ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி. எப்படி எப்படி? தி ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி, சமத்துவத்தின் சிலை, சமத்துவத்தின் நிலை.
சமத்துவத்தின் சிலை சரி, சமத்துவத்தின் நிலை, சமத்துவத்தின் சிலை வைத்தால் போதாது, அதை தலை வைப்பதற்கு நம்முடைய சமய குருமார்கள் பழக வேண்டும். இன்னொரு மனிதனை, ஒரு வார்த்தை சார் பாரதி வரியில எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வழக்கம் இனி உண்டோ. இப்படி பார்க்காதேங்கிறார், நோகிற மாதிரி பார்க்காதேங்கிறார். என்ன அவன்? யார் அவன்? அவன் சோ சில இடத்துலலாம் சார் கூச்சமே இல்லாம அவன் என்ன சாதி, அவங்க என்ன ஆளு, எத்தனை இடத்துல கேட்கறாங்க தெரியுங்களா? பெரிய பெரிய இடங்கள்ல கேட்கறாங்க, அவன் என்ன சாதி, அவன் என்ன ஆளு அப்படின்னு. எனக்கு ரொம்ப அதிசயமா இருக்கு, இது என்ன பழக்கம் இது அப்படி. பாரதி மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வழக்கம் இனி உண்டோன்னு கேட்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம். அவனை ஏகத்தாளமா பார்க்காத, தாழ்வா பார்க்காத, குறைவா பார்க்காத, என்ன அப்படின்னு கீழ் நோக்கி அவனை கீழன்னு பார்க்காத. மனிதர் அப்படி பார்த்தா தாங்க முடியாது. மனிதர் நோக மனிதர் பார்க்கும்.